மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மைக்க வேற வச்சு விட்டாங்க. கை கொடுக்கறது பெரிய இடையா இருந்தா கொடுக்க மாட்டீங்களா? கொடுங்க நல்லா. நல்லா முடியாது. ஒரு தடவை தான் நான் வருவேன், ரெண்டாவது தடவை வர மாட்டேன். ரெண்டாவது தடவை வந்தா நல்லா இருக்காது.
ஏமா அவர் வேலையே கையில் அடிக்கிறது தான்.
ம்,
நீ அவர் கையை ஒடிச்சு விடுவ பிறகு.
மறந்து போயிட்டேன்ப்பா. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏன் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மா என்ன மோதிரத்தை புடிங்கிட்டு இருக்க நீ? நீ தான் எடுத்து போடணும். நான் கால் பவுன் போட்டதா நீ அரை பவுன் எடுத்து போடணும். ஓகே தானே? ஆமா, நாங்க வாங்கிட்டு தான் போவோம். ஏன் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான். என் மச்சானுக்கு நான் ஒண்ணுமே பண்ணலையே. உங்கள்கிட்ட கொடுத்தாதான் மச்சான் எனக்கு பாடவே வருது. இல்லை பாட முடியல மச்சான்.
நீ ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. நீ செவனேன்னு இருந்தாலும் அவரே பண்ணுவார்.
அவன் தெரியும் எங்க மச்சானை பத்தி. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. வச்சுக்கோ. ஆமா, எப்படி ஆளுல அழகான் தாண்டி மச்சாலாம் எங்க இருக்காங்கன்னு தேடணுமா? ஆளுல அழகான் அரும்பு தாண்டி பேசும்போது ஃபாதர் ஒண்ணு சொன்னாங்க.
என்ன உனக்கு சிக்னல் ப்ராப்ளமா?
இல்ல பேசும்போது ஃபாதர் ஃபாதர் ஒண்ணு சொன்னாங்கல்ல, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு மைக்கே தேவையில்லைன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னார்? ஆமா, அப்ப கொண்டாந்து கொடுத்துட்டு சும்மா செவனேன்னு ஊர்ல போ.
இப்ப அது மாதிரிதான் என் கதை போக போதுன்னு நினைக்கிறேன். எப்படிதான் இருக்கு, சும்மா கையில ஒரு பேலன்ஸுக்காக வச்சுக்கிறேன்.
சரி சரி,
இருந்தாதான்
அந்த ஆண்டான அவ அப்பா கிட்ட திருப்பி விடுங்க.
செக் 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 அங்க வந்துரு.
எங்கன கிடைக்குதோ அங்கனே நின்னுக்க.
அழகி அழகன் தாண்டி அரும்பு மீச காரன் தாண்டி பறி கொடுத்தது மாதிரி இருக்காரு.
ஆஹா, பாவம் எதையோ பறி கொடுத்தது மாதிரி நீ அவர்கிட்ட போய் உக்காரி, அவரே கவட்டியில கையை வச்சு மறைச்சிட்டு உட்காந்து.
அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, என்னை பார்த்து வெக்கப்பட்டுட்டாரு.
யாரு அவர்?
மாமா தான் நல்ல மனுஷனை நீ எப்படி சொல்லலாம்?
நல்ல மனுஷன்.
அது எங்களுக்குள்ள மாமா மாமா அத்தை வந்திருக்காங்களா?
அங்க பாரு, அவர் முகத்தை பார்த்தாலே தெரியுது.
அத்தை வந்திருக்காங்களா? எங்க இருக்காங்க? பின்னாடி குறைச்சு நீங்க ஐயோ அந்த மீசை நான் பார்க்கவே இல்லையே. இப்படி ஆளுல அழகா அந்த மீசை பத்தியா கர்ணபிரபாகரன்?
ஓ,
ஐயோ முறுக்கி விட்டு உட்கார்ந்துருக்காரு. நீ
அத்தி மீசையே எத்த தண்டியா இருக்க.
மேல போயிருச்சு.
எது
மாமா அத்தை வந்திருக்காங்களா? உங்களுக்கும் வந்திருக்காங்க. வந்திருந்தா என்ன சோறு கிடைக்காதோ?
எந்த பொம்பளை அதெல்லாம் கவலைப்பட மாட்டா. யாரு பொண்டாட்டி வந்திருந்தாலும் அவ கவலைப்பட மாட்டா.
நாங்க மூணு மணி நேரத்துக்கு நான் கவலையே பட மாட்டேன்.
ஆமா
இன்னைக்கு நீங்க தான், இன்னைக்கு நான் தான். அது உங்க மீசையை பார்த்ததுன்னு வீரப்பன் மீசைன்னா தோத்து போச்சு போங்க. இப்படி ஆளுலைய அழகந்தாண்டி எங்க மாமானாரு ஒரு மீசை தாண்டி ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ A A ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா, ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா, மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை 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 பேச பேச என் மனசுக்குள்ள மாமா.
சரி. A B C D E. கொஞ்சம் அப்படி போய் பாரு. கேக்குதா? பேசி பாரு.
ஹலோ ஹலோ, சுத்திலும் பெண்கள் கூட்டமா இருக்குது. அந்த மாமா மட்டும் என்ன பண்ற, நீங்க மட்டும் என்ன பண்றீங்க?
ஆமா.
சுத்திலும் பெண்கள் கூட்டம் இருக்குது. நான் என்ன செய்வேன்? இப்படி குங்கும பொட்டுக்காரன் குறும்பு செய்யும் சேட்டக்காரன். மச்சான் நீங்க தான் நீ கை கொடுக்கணும், நீங்க தான் கை கொடுக்கணும். குங்கும பொட்டுக்காரன் எங்க மச்சான் குறும்பு செய்யும் சேட்டக்காரன்.
ஆ
குட்டால அருவியில குதிக்கையிலே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ குட்டால அருவியில குதிக்கையில ரெண்டு பேரும், குட்டால அருவியில குதிக்கையில ரெண்டு பேரும், மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள
என்ன மனசுக்குள்ள?
மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மலையிடும் தேதியெல்லாம் பேச பேச என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை.
ஆமா.
போன வருஷம் இதுக்கு பக்கத்துல நான் கச்சேரி வந்திருந்தேன்.
எதுக்கு பக்கத்துல?
நம்ம ஊர் பக்கத்துல.
என்ன ஊரு?
ஆமா, மூணு மாசத்துக்கு பக்கத்துல.
தேவதானம்.
இது தேவதானம்.
ஆ
இதுக்கு பக்கத்துல பன்னியூருக்கு வந்து, ஆடாடா பன்னியூருக்கு, ஆ பன்னியூரா என்ன ஊரோ ஒரு ஊருக்கு நான் வந்திருந்தேன்.
ஊர் ஊரா போயிடுவேன்.
ம் ஒரு ஊரா அதே தான் எனக்கு வேலை. ராத்திரிக்கு ராத்திரி போகிறதான் வேலை.
சரி சரி.
என் நம்பரை ஒருத்தர் வாங்கினார் கர்ண பிரபாகரன்.
உன் நம்பரு எதுக்கா?
ம் ஊர்லேயே வாங்குறாங்க, அவர் வாங்க மாட்டாரா?
சரி சரி.
பார்க்க ஹேண்ட்ஸமாக அழகாக இருந்தார். என் நம்பரை கொடுத்தேன்.
ஆ
வாட்ஸ்அப்பில் வந்தார், ஃபேஸ்புக்கில் வந்தார், இன்ஸ்டா இன்ஸ்டான்னு ஒன்று இருக்குல்ல அதில் கூட வந்தார்.
பங்காளி ஏதோ சொல்கிறாப்புல.
என்ன சொல்கிறாரு? எடுக்க மாட்டேங்கிறேனா? ட்ரூ காலர் வந்து அப்போ செட் பண்ண செட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே எடுத்துருவேன். இப்போ எங்கே போயிட்டாரு? கூட தான் இருக்காரு இப்போவும். இருந்துட்டு போட்டோம். தியாச்சே சக்தி வந்தவன் நான் வர்றது இல்லப்பா. இதே மாதிரி ஏட்டிக்கு இப்படி அதே பேசி விட்றாப்புல.
ஏப்பா? ஆமாம்.
அதனால அந்த நம்பரை நான் வேணான்னு ஒதுக்கிட்டேன்.
ஆ சரி.
ஏன்னா அவர் கல்யாணம் ஆயிருச்சான். கல்யாணம் ஆனது நம்ம செட் ஆகாதுல்ல. சிங்க்ல, ஆமா சிங்க்ல இருந்தால் தான் செட் ஆகும்.
நெசமா தானா? லைவ் ஓடுது, இவ்வளோ பெரிய போய் சொல்கிறேன். சரி ரைட்.
அங்க போனேன், காத்தடிச்சு கண்ணீர் வட வச்சிருச்சு. நான் என்னத்த பண்றது?
ஆ
மக்கள் நினைச்சுவாங்க நான் அழுகிறேன்னு நினைச்சுவாங்க.
சரி
இருந்தாலும் இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டா
சரி.
கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா ஏ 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 கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா வச்சு புட்டான். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா வச்சு மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள
ஏன்
என் மனசுக்குள்ள ஒருத்தர் இருக்கார்.
என் நெஞ்சில் கை வச்சு சொல்றிய, நான் வைக்கலாமா?
சரி, எதுல வைக்கலாம் வைக்கலாம், அப்புறம் அதெல்லாம் சீக்கிரட்டா இருக்கட்டும்.
சரி.
மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடம் தேதி எல்லாம் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடம் தேதி எல்லாம் பேச பேச பேச. அங்க சுத்தி இங்க சுத்தி, அங்க சுத்தி இங்க சுத்தி இன்னைக்கு சுரேஷ் ராஜாட்ட வந்தேன்.
ஆ சுரேஷ் ராஜாட்ட வந்தேன். தெரியும் இது எனக்கு என்ன தெரியும்?
ஏன் வந்தேன்? வருவாரு பாரு, வந்தா வந்துட்டாரு.
ஆ
சிங்கம் வந்துருச்சு பத்தியா, களம் இறங்கிருச்சு.
ஐயா
உங்ககிட்ட வந்தேன். ஏன் வந்தேன்?
எங்க
நீ கச்சேரி தருவ. இல்ல இல்ல அதுக்கு இல்ல, எனக்கு நீ செட் ஆக மாட்டேன்.
சும்மா சும்மாவே அவன் தெருவில் தெரிஞ்சு அலைகிறேன்.
நீ
தெருவில் நிக்க போற வாங்க. கச்சேரி டெய்லியும் ஃபோன் பண்றாருப்பா.
இவரா ஃபோன் பண்ணி என்ன பண்றாரு?
ம் கச்சேரிக்கு வா கச்சேரிக்கு வான்றாரு. கொடுத்தா அந்த டேட்டுக்கு நான் வரேன்னா வரமாட்டேனா?
கண்டிப்பா.
வந்துருவேன்ல.
ஆமா.
சும்மா சும்மா கால் பண்ணிட்டு இருக்காரு.
சும்மா சும்மா பண்ணாதீங்க.
ஆனா அவர் எனக்கு பிடிக்கும். என் அண்ணன் அவரு.
ஆ அடி முகரையில முள்ள வாரி அடிக்க.
ஆமா, எங்க அண்ணன் இவர், அதனால கூட பிறந்தவர்.
அண்ணங்கிட்டயா வந்த? கூட பிறந்தவரா?
கச்சேரிக்கு கூட பிறந்தவர்.
ரெண்டு பேரும் கூட.
கச்சேரிக்கு வந்து டேட்டு கொடுப்பாருன்னு வந்தேன்ப்பா, வேற எதுக்கும் வரல.
ஆ
இருந்தாலும் எங்க பாட்டி ஒன்று சொல்லி அனுப்பிச்சாங்க, அடி அடிய பேத்தி சுரேஷ் ராஜா கச்சேரிக்கு போற, அந்த கர்ணபுரம் வந்து தொலைப்பான், அவன் பேச்செல்லாம் கேட்காத, உனக்கு என்ன மூளைக்கு தோணுதோ அதை மட்டும் பண்ணுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ ஆ கேட்காத. அதனால தான் எல்லார்ட்டையும் போயிட்டு வரியா?
எல்லார்ட்டையும் போனேன், ஒன்றும் செட் ஆகல.
சரி ரைட் ஓகே.
கச்சேரி முடிச்சு வரேன்னு சொல்லியிருக்கேன். டெல்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. டெல்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு, அழகுல அறிவு நீ மறக்காதே. டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. கட்சி ஒன்ன தேர்ந்தெடுத்தாலும் தாய்க்குளங்கள் ஆதரிச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. புட்டி வாங்கி விருந்து வச்சாலும் பொட்டி பணத்தை திறந்து வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. வாழ்க்கை இங்கே அநியாயம், பெரியார் சொன்ன வெங்காயம். வாழ்க்கை இங்கே அநியாயம், நம்ம பெரியார் சொன்ன வெங்காயம். மூத்தோர் சொன்ன வார்த்தை அது கடலில் விட்ட பெருங்காயம். டில்லிக்கு டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்த மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. மந்திரியாக வசந்து நின்னாலும் மந்தையோரம் ஒதுங்கி நின்னாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. அழுத புள்ள ஜெயிக்காது, அவிச்ச நெல்லு முளைக்காது. அழுத புள்ள ஜெயிக்காது, அவிச்ச நெல்லு முளைக்காது. தக்கா வச்சு தேய்ச்சா கூட எரும நிறவெழுக்காது. டில்லிக்கு டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள கர்ண பிரபாகரன் அவரு நானும் அந்தி சாயம் நேரத்தில
என்ன அப்பா அம்மா விளையாட்டு விளையாண்டியலா?
எவரு நானும் அது சொல்ல மாட்டேன், பர்சனல் சொல்லலாம்.
எவரு நீயும்? ஆமாம், ஒருத்தர் ரெண்டு பேராக இருந்தால் சொல்லுவேன்.
லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுதுல்ல. அத்த மக வருவாயின்னு ஆசையோடு ஏ, ஏ, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மாலை இடம் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மாலை இடம் தேதியை தான் பேச பேச. அவ மாலை இடம் தேதியை தான் பேச பேச. மாலை இடம் தேதியை தான் பேச பேச. அவ மாலை இடம் தேதியை தான் பேச பேச.
கைதட்டி கைதட்டி கைதட்ட மறந்து ரசித்து.